ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் மூன்றாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சியானது ஏற்படுகிறது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வெவ்வேறு விதமான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த வகையில் இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கோம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கிரக மாற்றத்தினுடைய பயிற்சியினுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களாக இருக்க போகிறதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் பின்னடைவுகளை சந்திக்க போகின்றார்களா, அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகின்றது, அவர்களுடைய குடும்ப சூழ்நிலையில இருந்து அவர்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளில் இருந்து இது போல் எல்லா விஷயத்தையுமே தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து முன்கூட்டியே பார்த்து தெரிந்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கன்னிராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களது ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கேது, ரணரண ரேகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, களத்திரஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன், பாகிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் என கிரக நிலைகளானது இருக்கிறது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் வக்ரமாகின்றார். ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் வக்ரமாகின்றார். பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சூரிய பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். வாக்கு நாணயம் தவறாமலும் உண்மைக்காக பாடுபடக்கூடிய குணமுடைய கன்னிராசியினரே, இந்த மாதத்துல சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் மனதில் புது திட்டங்களானது உருவாகுங்க. புதிய தொடர்புகளால் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். வீண் பகைகளும் மனசஞ்சலங்களும் தேவையற்ற செலவுகள் ஆகியன எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அகலும். மனசஞ்சலங்களானது தீருங்க. பகைகளானது தொல்லை தராமல் இருக்கும். வரும் தொழில் மூலமாக உண்டாகக்கூடிய செலவுகளானது குறையுங்க. புதிய வாடிக்கையாளர்களும் உங்களுக்கு கிடைப்பார்கள். ஆனால் அவர்களிடம் திறமையாக பேசி தக்க வைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தினுடைய தொழில் போன்றவற்றை வந்து பார்த்திங்கன்னா விரிவாக்கம் செய்ய புது திட்டங்களை பற்றிய ஆலோசனையும் நீங்கள் செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. புது தொழிலில் முதலீடு செய்யும் போது கவனங்கள் தேவை.
குடும்பத்தில் இருப்பவர்களுடன் திடீர் கருத்து வேற்றுமைகளானது ஏற்பட்டு நீங்குங்க. வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தில் ஆர்வத்தை காட்டுவது நல்லதுங்க. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் கூறக்கூடிய கருத்துக்களுக்கு எதிர்த்து பேசுவதை விட்டுவிட்டு நிதானமாக உங்களுடைய கருத்தை சொல்வது நன்மையை தரும். உங்களுக்கு கடன் பிரச்சனைகளானது வந்து பார்த்தீங்கன்னா குறையுங்க. புதிய எண்ணங்களானது உண்டாகும். புது நபர்களினுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கலாம். கலைத்துறையினருக்கு இருந்த பிரச்சனைகளானது நீங்குங்க. காரிய அனுகூலங்களும் உண்டாகும். மனதில் ஏதாவது கவலைகள் இருந்து வரும். இஷ்ட தெய்வத்தை வழிபட கவலைகளானது குறையும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்துக் கொள்வதன் மூலமாகவே மன நிம்மதியும் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையினருக்கு உழைப்பிற்கான அங்கீகாரங்கள் கிடைக்குங்க. மனதிற்கு சந்தோஷமான காரியங்களானது நடக்கும். லாபங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பணியாட்களினுடைய ஒத்துழைப்பானது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிடைக்கும். புகழானது கிடைக்குங்க. பங்குதாரர்கள் மூலமாகவே சில தொந்தரவுகளானது நேரிடலாம். மாணவர்கள் வீண் விவாதங்களை தவிர்த்து கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படியே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சற்று ஏற்ற இறக்கமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். கூட்டு தொழில் வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபத்தை விட குறைவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தோன்றினாலுமே பெரிய கெடுதிகளானது ஏற்படாது. எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாதபடி சுகவாழ்வு சொகுசு வாழ்வில் பாதிப்புகளும் உண்டாகும். பொருளாதார நிலையில் சில இடையூறுகளானது உண்டாகுங்க. அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்களானது ஏற்படும். வீடு, மனை, வண்டி வாகனங்களால் சுப செலவுகளானது ஏற்படுங்க. அடிக்கடி தூர பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மேலுமே இந்த காலகட்டத்தில் சற்று அலைச்சல்கள், நெருக்கடிகளானது உண்டாகுங்க. சுப காரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றியானது கிடைக்கும். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக மேன்மை, குடும்பத்தில் திருமண சுப காரியங்களானது கைகூடக்கூடிய வாய்ப்பு, இது போன்ற எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, புத்திர சிறப்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களினுடைய ஒத்துழைப்பானது கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளானது கிடைக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளானது பூர்த்தியாகுங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது இப்பொழுது கிடைக்கும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் நீங்குங்க. புதிய முயற்சிகளானது வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இப்பொழுது நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. தோழியர்களினுடைய வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகளானது பாராட்டப்படும். கணவரினுடைய அன்பும் ஆதரவும் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. பணிக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் புதிய பொறுப்புகளானது கிடைக்குங்க. சொந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமாகவே வந்து முடியும்.
குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுங்க. எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே வந்து இருப்பார்கள். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா நிலவுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களுடைய வகையில் சிறு சிறு பிரச்சனைகளானது ஏற்பட சாத்தியங்கள் உள்ளதுனால பொறுமையுடன் இருப்பது மிகவும் அவசியம். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்வீர்கள். அதேபோல் குடும்பத்துடன் வெளியிடங்கள் சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் எதிரிகளால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்பட வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகம் காணப்படுதுங்க. ஸோ கவனங்கள் தேவை. ஆன்மீகத்தில் நாட்டங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளி மாநில புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். மேலுமே இந்த காலகட்டத்தில் மனதில் நாணம் நிறைந்த புதிய சிந்தனைகளும் எந்த செயலையுமே மின்னல் வேகத்தில் புரிந்து கொள்ளக்கூடிய புதிய மனோபாவங்களும் உண்டாகுங்க. கடன் வழக்கு போன்ற வகைகளில் பதற்றத்திற்கு இடம் தராமல் நிதான போக்கை கடைபிடிப்பது சிரமங்கள் வராமல் தவிர்த்து கொள்ளும். உடல் நலங்களானது வந்து பார்த்திங்கன்னா சீராகுங்க. எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் தாயினுடைய உடல் நலத்தில் கவனமும் வீட்டு பாதுகாப்பில் தகுந்த கவனங்களும் செலுத்துவது நன்மையை தருங்க. சொந்த வீடு வைத்திருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பத்திரங்களை நம்பிக்கை இல்லாத நபர்களிடம் கொடுப்பது சிரமத்தை ஏற்படுத்தும். ஸோ கவனங்கள் தேவை. சமூகத்தில் தகுந்த புகழும் தந்தை வழி தாய்மாமனுடைய வகை உறவினர்களிடமும் விட்டு போன உறவுகளை திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. உத்தியோகஸ்தரர்கள் வெளிநாட்டு வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நிலையில் கிரகங்கள் அமைந்திருப்பது இடைவிடாத முயற்சிகள் மூலமாக நற்பலனை கொடுக்கலாங்க. மேலதிகாரிகள் உங்களை வந்து பார்த்திங்கன்னா மனதில் வைத்துதான் வந்து அடுத்தடுத்த கட்ட நிலைக்கு உங்களை அழைத்து செல்கின்றார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. தொழிலதிபர்கள் புதிய முதலீடுகள் செய்வதை இப்பொழுது ஒத்தி போடுவது சிறந்தது. ஆடம்பர எண்ணங்களை ஒதுக்கிவிட்டு கிடைத்த லாபத்தை பயன்பாடு உள்ள வகையில் வந்து பயன்படுத்துங்கள். தந்தையினுடைய வழி தொழில் செய்பவர்கள் தந்தையினுடைய நீண்ட கால திட்டம் ஒன்றை உங்களுடைய மூலமாகவே நிறைவேற்றக்கூடிய சிந்தனை தந்தையின் மனதில் அதிகரிக்குங்க. பெண்கள் சுய வேலை வாய்ப்பில் ஈடுபட்டுள்ள பெண்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியினுடைய தன்மையை உணர்ந்து செயல்பட்டு நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். ஆபரண சேர்க்கையிலும் அனுகூல பலன்களானது உண்டுங்க. வேலை பளுவினுடைய காரணமாக உணவு உண்ண நேராமல் வயிற்று தொந்தரவுகளானது ஏற்படலாம். அலர்ஜி போன்ற உபாதைகளும் உங்களுக்கு வரலாம். இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் கை நழுவி போகலாம். மற்றவர்கள் பாராட்டுக்கு மயங்கி எந்த ஒரு நிகழ்விலுமே வந்து பார்த்திங்கன்னா நிதானத்தை இழக்க வேண்டாம். கடன்களானது கட்டுக்குள் இருக்கும். முக்கிய முடிவுகளை சற்று யோசித்து நிதானத்துடன் எடுக்க ஆபத்து அண்டாதுங்க.
அரசியல்வாதிகள் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி பொறுப்புகள் உங்களையே வந்தடையும். எதிர்பார்த்த ஒவ்வொரு விவசாயிகளுமே நன்மையானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. எதிரிகளை விட உடனிருப்போரிடம் வந்து பார்த்தீங்கன்னா கவனத்தை வையுங்கள். குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை வெற்றியுடன் நடத்தி வாருங்கள். யார் மனதையுமே வந்து பார்த்தீங்கன்னா புண்படுத்தாமல் இருப்பது மிக முக்கியம். அவர்கள் தங்களுடைய படிப்பில் மிகவும் கவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா செலுத்துவதனால மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். தந்தை மகன் உறவு நிலைகளில் நம்பிக்கை குறையாமல் நல்ல முறையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.